வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. UGTRB தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வு தேதி வந்து தள்ளி வச்சிருக்காங்க. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் நடக்கிறதுக்கு. இந்த காணொலியில் இந்த வரக்கூடிய UGTRB தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வினாத்தாளில் அலகு ஒன்றுலேருந்து அலகு பத்து வரைக்கும் எப்படி வினாத்தாள் வந்து கேட்பாங்க அப்படின்னு அந்த வினாத்தாள் பகிர்வு, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கொஸ்டின் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதை போட்டிருக்கேன். போர்டு நல்லா வந்து பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டு அலகு வந்து மொழி வரலாறுல பதினாலு கேள்விகள் கேட்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா முதல் யூனிட்டை எடுத்துட்டா பேச்சு தமிழினுடைய தோற்றம், அப்புறம் மொழி தோன்றிய விதம், அப்புறம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், காலந்தோறும் தமிழில் வந்து எழுத்துல இருக்கக்கூடிய மாற்றம், திராவிட குடும்பத்தினுடைய தனித்தன்மைகள், ஒளியன், உருபன், வட்டெழுத்து, பிராமி எழுத்து, அப்புறம் இது இவங்களுடைய எழுத்து முறை, அதாவது சமணர்களுடைய எழுத்து முறை வந்து பிராகிருதம். இந்த ஏன் மொழி வரலாறுல அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, மொழி வந்து எப்படி வந்து தோன்றியது, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, பேச்சு மொழியினுடைய தோற்றம் வந்து எப்படி வந்து இருந்திருக்கும், அப்புறம் காலந்தோறும் வந்து தமிழ்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஏன்னா தமிழ்ல தொல்காப்பியர் காலத்துல ஒரு மாதிரி தமிழ் இருந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தொல்காப்பியர் காலத்துல வந்து உரிச்சொற்கள் வந்து நூத்தி இருபது பக்கமா இருந்தது. இதே சங்க காலத்துல, சங்கம் மருவிய காலத்துல அப்படியே கம்மியாயிட்டு நீங்க நன்னூல்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. தொல்காப்பியம் சொன்னது கிட்டத்தட்ட தொல்காப்பியர் வந்து கிமு அதாவது வள்ளுவருக்கு விட மூத்தவர். அதாவது வெள்ளைவாரணர் என்ன சொல்றாரு, வையாபுரி பிள்ளை சொல்றாங்க, இவங்க எல்லாமே வந்து கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா தொல்காப்பியனுடைய காலம் வந்து தெளிவா தெரியல. நன்னூலார் காலத்துக்கும் தொல்காப்பியர் காலத்துக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு மேல வித்தியாசம் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து நூற்றாண்டுகள் தொல்காப்பியம் இலக்கண நூல் தோன்றிய காலகட்டத்திற்கும் நன்னூல் தோன்றிய காலகட்டத்துக்கும் மோர் தென் தௌசண்ட் இயர்ஸ் டிஃப்ரெண்ட்டு. அதனால இதுல எப்படியெல்லாம் மாறி இருக்கு, தொல்காப்பியத்துல தமிழ் எப்படி இருந்தது, தொல்காப்பியத்துக்கு பின்னாடி வந்து இறையனார் களவியல் உரை வந்தது, அப்புறம் சங்க இலக்கியங்கள் வந்தது, சங்க இலக்கியங்களுக்கு அடுத்தது சங்கம் மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம்னு சிற்றிலக்கிய காலம், இக்காலம் வரைக்கும் தமிழ் வந்து எப்படி மாறி இருந்தது அப்படிங்கிற மாதிரி வினாக்கள் தான் இந்த பகுதியில் வந்து அதிகமாக வரும். அப்புறம் நீங்கள் இந்த ஒளியன் உருபணியெல்லாம் வந்து நீங்கள் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழில் அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. பொதுமையல் அப்படின்னு வந்து ஒரு பாடம் வந்து இருக்கு. தொல்காப்பியத்தில் கூட பொதுமை செறிதலும் சொன்மை தெரிதலும் சொல்லாகும் என்றார் அப்படின்னு வந்து ஒரு நூற்பா வரும். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு வந்து நூற்பா வரும். அப்ப அந்த மொழி வரலாறு வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து சார் மேக்சிமம் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. சமச்சீர் கல்வி புக்கில் நீங்கள் ஏழாவது ஒன்பதாவது அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் சமச்சீர் கல்வியிலே இந்த டாபிக் எல்லாம் மேக்சிமம் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி வந்து கிளைமொழி, வட்டெழுத்து இது எல்லாமே வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால என்னுடைய கண்ணோட்டத்தில், ஏன்னா மேக்சிமம் பிஜிடிஆர்பியில் வந்து ஒம்போதுலேருந்து பத்து கேள்வி ஒவ்வொரு வருஷமும் கேட்டிருக்காங்க. அது வந்து கண்கூட நான் வந்து சொல்லியிருக்கேன். அதில்லாச்சும் பிஜிடிஆர்பியில் ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மொழி வரலாறும் சொற்றொடர் தனித்தனியாக இருக்குது, இதில் வந்து ஒட்டுக்கா வந்து கொடுத்துருக்காங்க. அதனால என்னுடைய கணிப்பு வந்து என்னன்னா ஒரு பதினாலு கேள்விகள் வந்து கேட்கலாம். அடுத்தது நான் என்ன பண்ணேன், சங்க அழகு ரெண்டு மூணு நாலு மூணையுமே ஒரே இதில் கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து என்னன்னா, இப்போ யூஜிடிஆர்பியில் வந்து சங்க இலக்கியம் அகம் தனியா இருக்கு, சங்க இலக்கியம் புறம் தனியா இருக்கு, அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அகநூல்கள் எல்லாமே அகம் அப்படிங்கிற பிரிவுல கொண்டு வந்துட்டாங்க. புறம் தனியா. இந்த மூணையுமே வந்து நான் ரெண்டு மூணு நாலு இது எல்லாமே சங்க இலக்கியம்னாவே எட்டு தொகை பத்து பாட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லாம் அதுல அகம் சார்ந்தது இருக்கு, அறம் சார்ந்தது இருக்கு. அது இல்லாம இந்த நீதி நூல்கள் இருக்கு. நீதி நூல்கள் எடுத்துக்கிட்டா ஔவையார் எழுதுனது, அதிவீரராம பாண்டியது, சிவபிரகாசம், உலகநாதன் வந்து எழுதுனது, குமரகுருபரர் எழுதுனது, இத்தனையும் நீதி நூல்கள் எல்லாமே இந்த இதுல வந்து சேர்த்திருக்காங்க. அதனால இதுல மேக்சிமம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஏன்னா நாம வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் மேக்சிமம் சிக்ஸ்த்துல இருந்து எயித்து வரைக்கும் தான் கிளாஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதிகமாக நீங்க சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து புக்கெல்லாம் எடுத்து பாருங்க, அதிகமாக நீதி நூல்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதனால முப்பத்தி ரெண்டு கேள்விகள் வந்து இதுல வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்து நான் என்னுடைய கணிப்பு. அடுத்தது அஞ்சாவது யூனிட்டு சமயம் காப்பியங்கள், அப்புறம் பக்தி இலக்கியம். சமய காப்பிய இலக்கியங்கள், சமயம்னாலே பக்தி தான். இந்த இடத்துல சமயம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க, சிலப்பதிகாரம், இது வந்து சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, இது எல்லாமே வந்து சமணத்துல கொண்டு வந்துட்டாங்க. மணிமேகலை, குண்டலகேசி எல்லாமே வந்து பௌத்தத்துல கொண்டு வந்திருக்காங்க. நீலகேசி வந்து இருக்கு. நீலகேசி வந்து சமண காப்பியம். இப்ப காப்பியங்கள் எல்லாமே சமயத்தை பேஸ் பண்ணி வந்து சிலபஸ் வந்து இருக்கு. அஞ்சு காப்பியங்கள் இல்லை, இருந்தாலும் வந்து படிச்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் எல்லாமே சமய காப்பியத்துல வருது. அடுத்தது வந்து பக்தி இலக்கியத்துல போயிட்டீங்கன்னா ரொம்ப வாஸ்ட். பன்னிரு திருமுறைகள் இருக்கு, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு, தனித்தனியா கம்பராமாயணம், கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், அப்புறம் வந்து தலபுராணங்கள், சித்தர்களுடைய பாடல்கள், பட்டணத்தாரும் அதுல வந்து சேர்த்திக்கலாம். திருமூலர் ரொம்ப இருக்கிறதுலே வந்து டைட்டான யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமயம், காப்பியங்கள் மற்றும் காப்பியங்கள். இதுல தான் நான் மேக்சிமம் முப்பத்தி நாலு கேள்விகள் வந்து கேட்கலாம் அப்படின்னு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்தது சிற்றிலக்கியங்கள் வந்து சின்ன யூனிட் தான். இதுல ரெஃபரன்ஸ் புக்கு வந்து ரெண்டு புக்கு கொடுத்துருக்காங்க. மு சண்முகம் பிள்ளை ஒண்ணு, இன்னொன்னு வந்து சிவராமன் நாவி ஜெயராமனுடைய புக்கு சிற்றிலக்கியங்கள் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. அதனால இதுல வந்து மேக்சிமம் வந்து ஸ்கூல் புக்கில் கூட வந்து சிற்றிலக்கியங்களை பத்தி எல்லாமே இருக்கு. அந்தாதியில இருந்து பிள்ளை தமிழ் உலா இல்லாததே கிடையாது. அதனால இதுல வந்து ஒரு பத்து கேட்கலாம். அதே மாதிரி சமய காப்பியங்கள்ல வந்து உங்களுக்கு வா சுபமாணிக்கத்தினுடைய இரட்டை காப்பியங்கள், தமிழ் சமய வரலாறு வேலுப்பிள்ளை, பெரிய புராணம் வந்து ஞானசம்பந்தன். பாருங்க, இந்த மூணுக்குமே நான் ஃபுல்லா வீடியோ போட்டிருப்பேன். என்னுடைய வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாலே போதும், ரொம்ப டெப்தா வந்து போட்டிருப்பேன். அதே மாதிரி சி இலக்கணம் ஃபைனலா ஏழாவது இலக்கணம் எடுத்துக்கிட்டா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க அஞ்சு வருஷம் காலேஜில் படிச்ச எல்லா இலக்கணமும் இருக்கு. எக்ஸப்ஷனலி வீரசோழியம், பன்னிரு பாட்டியல். இந்த வீரசோழியம் பட்டியல் நீங்க தனியா நூல் வாங்கி படிக்க தேவையில்லை சார். இலக்கண வரலாறு இளங்குமரன்ல வீரசோழியத்தை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க அது தெரிஞ்சா போதும். அது இல்லாம தொல்காப்பியம், எழுத்து சொல்லு பொருள் மூணுமே கண்டிப்பா படிக்கணும். நன்னூல் எழுத்து சொல்லு, யாப்பருங்கல காரிகை, நம்பியக பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை. நீங்க உங்களுக்கு புத்தகம் இல்லைன்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் தொல்காப்பியம், நன்னூல், நம்பியக பொருள், உங்களுக்கு வந்து நூற்பா வயசு எல்லாமே வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கேன். தயவுசெய்து அதை பார்த்தீங்கன்னாலே போதும், நீங்க கேட்டீங்கனாலே போதும். இலக்கணத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வீடியோ இருக்கு. நம்பியக பொருள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா இயலும் புறப்பொருள் வெண்பாமாலை எல்லா படலமும் போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ரெஃபரன்ஸ் புக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இதுல தான் அதிகமான வினாக்கள் வாய்ப்பு உண்டு. நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் நூத்தி இருபது கொஸ்டினுக்கு மேல இந்த ஃபர்ஸ்ட் ஏழு யூனிட்ல வந்துடும். கண்டிப்பா வேணா பாருங்க. ஏன்னா இந்த இதுலதான் நம்மளுடைய இது வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உரைநடை, சிறுகதை, புதினம், இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்ப்பியல், அப்புறம் திறனாய்வு, ஒப்பிலக்கியம், இதெல்லாம் வந்து அழகு எட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பக்கம் பக்கமா இருக்கும் சிலபஸ். ஆனால் மேக்சிமம் இதுல வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னு வந்து பார்த்தா என்னுடைய இதுல வந்து இந்த ஒப்பிலக்கியம், திறனாய்வு, ஒப்பிலக்கியத்தை பத்தி ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே இல்லை. திறனாய்வு வந்து பிளஸ் டூல தான் இருக்கு, சிறப்பு தமிழ்ல இருக்கு. அதனால அதுல எல்லாம் வந்து ஒரு பத்து கேள்வி, இதுவே அதிகம் இருந்தாலும் வந்து இந்த யூனிட்டுக்கு ஒரு பத்து கேள்வி நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து மரபு கவிதை, புது கவிதை, திரை இசை பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், இதுல வந்து ஒரு எட்டு கேட்கலாம். நீங்க மேக்சிமம் புது கவிதைனால நீங்க வள்ளிக்கண்ணன் புக்கு தரவா பண்ணிக்கோங்க. மரபு கவிதை வந்து நீங்க இலக்கிய வரலாறு படிச்சீங்கன்னா போதும். அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்கள் கொடுத்துருக்காங்க. புத்தகம் வந்து ரெண்டு புத்தகம் வந்து ரெஃபரன்ஸ் புக் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது இதழியல்னு பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின்ஸு ப்ளஸ் வந்து கணினி தமிழ், இது எல்லாமே வந்து இதழியல்ல நீங்கள் ஸ்கூல் புக்கே கவர் பண்ணலாம். பட் ரெஃபரன்ஸ் புக்கு கொடுத்துருக்காங்க, மொத்தம் நாலு புத்தகம் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் அஞ்சு நினைக்கிறேன். இதுக்கு தான் ரெஃபரன்ஸ் புக்கு அதிகமாக இருக்குது. ச இது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சார், மாறலாம், அது தலைகீழாக கூட போகும். அதுக்காக வந்து இது அப்படியே தான் வரும்னு சொல்ல முடியாது. ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. பட் நான் ஏன் அப்படின்னு நினச்சேன்னா மேக்சிமம் வந்து இந்த ஆசிரியர்கள் வந்து அதிகமாக தெரிஞ்சது வந்து இந்த இதில் தான். ஏன்னா நீங்கள் நீங்கள் பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படைப்பாற்றல், நாடகம், இந்த மாதிரி இதில் அந்த அளவுக்கு வந்து அதிகமாக எடுத்துருக்க மாட்டாங்க. பாருங்க, இந்த இடத்துல நாடகமும் சேர்த்திக்கணும், அதை நான் விட்டுட்டேன் அழகு எட்டுல. அதனால இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக வந்து நாம் இதெல்லாம் படிக்காம இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுல தான் கம்மியாக கேட்குறாங்களே, நாம் இருக்கு இதை படிச்சுக்கிட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க எனக்கு தெரிஞ்சு எங்க இன்ஸ்டியூட்லயே போன வருஷமே மூணு பேர் ஒரே மார்க்ல நூத்தி ஏழு மார்க் வரைக்கும் தான் அந்த கட் ஆஃப் இருந்தது. நூத்தி ஆறு புள்ளி எண்பது வரைக்குமே ரெண்டு மூணு பேர் விட்டுருக்காங்க. அதனால நீங்க வந்து என் நான் வந்து கேட்டதுக்காக ஸ்டூடெண்ட்லாம் சார் எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல போட்டிருக்கேன். அதுக்காக நீங்க இதை மட்டும் படிச்சா வேலைக்கு போயிடலாம்னா கண்டிப்பா முடியாது. நீங்க பத்து யூனிட்டையுமே தரவா இருந்தாதான் அந்த ரெஃபரன்ஸ் புக்கு, ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு இது எல்லாம் இருந்தாதான் போக முடியும், இல்லைன்னா முடியாதுங்க. அதே இல்லாம நான் வந்து இப்ப டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால நாங்க டெஸ்ட் மெட்டீரியல் எங்களுக்கு ரெண்டாயிரம் பக்கம் இருக்கு சார். கிட்டத்தட்ட நாலு ஸ்பைரல் பைண்டிங் வரும். கிட்டத்தட்ட நல்ல லென்த்தியான புத்தகம்.
லென்த்தியாக இருக்கும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பக்கத்துக்கு மேலே இருக்கும். அதை வந்து உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு டெஸ்ட் மெட்டீரியல் நான் வந்து கொடுத்துருவேன். அது இல்லாமல் எங்களுக்கு கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் நாங்கள் இருபது வச்சாச்சு. இருபது டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டில் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குங்க, நாலாயிரம் கொஸ்டின்ஸ். இது வேணும்னா கேளுங்க, உங்களுக்கு நான் கொடுப்பேன். உங்களுக்கு டெஸ்ட் மெட்டீரியல் ரெண்டாயிரம் பக்கம் ப்ளஸ் வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு நாலாயிரம் கொஸ்டின்ஸ் வரும். கிட்டத்தட்ட எல்லா யூனிட்டுமே இந்த மொழி வரலாறுல கிட்டத்தட்ட ரெண்டு டெஸ்ட்டு, இதுல நானூறு கொஸ்டின், இதுல நானூறு, இதுல நானூறு, இதுல நானூறு, இதுல நானூறு, கிட்டத்தட்ட பத்து யூனிட்லையுமே ஒவ்வொரு யூனிட்லையுமே நானூறு கொஸ்டின்ஸ் பக்கமா நாலாயிரம் கொஸ்டின்ஸ். இந்த டெஸ்ட் மெட்டீரியலையும் இந்த கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் நாலாயிரம் கொஸ்டின் அடிச்சீங்கனாலே கண்டிப்பா நீங்க நூற்றம்பதுக்கு நூத்தி இருபது கொஸ்டின்ஸ் கண்டிப்பா அடிக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு கிளாஸ் கோர்ஸ் ஒன்னாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து உங்களுக்கு நான் கம்பல்சரி வந்து கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நான் இது பண்ண போறேன். பாருங்க, இதுதான் எங்களுடைய டெஸ்ட் மெட்டீரியல். ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒன்று காட்டுறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டும் பாருங்க, ஒவ்வொரு இதுவும் கிட்டத்தட்ட பாருங்க, பக்கத்துல வந்தே காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லா பாருங்க. இது மாதிரி நாலு புக்கு, நாலு இருக்கா, நாலு ஸ்டடி மெட்டீரியல், அதாவது ஐ மீன் வந்து டெஸ்ட் மெட்டீரியல். கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்றரை வருஷமா நாங்கள் வந்து இந்த யூஜிடிஆர்பிக்கு வந்து சொல்லி கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து நாலு இது இருக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. ஒவ்வொன்றா காட்ட தேவையில்லை, நானே வச்சு தான் காட்டணும்னு கிடையாதுங்க. ஒன்று பார்த்தீங்கனாலே போதும். இது மாதிரி நாலு டெஸ்ட் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பக்கத்துக்கு மேலே இருக்கும். அது இல்லாமல் கிளாஸ் கோர்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கடினமான பகுதி என்ன உங்களுக்கு மெயினாக வந்து இலக்கண வரலாறு ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவேன். இலக்கண வரலாறு யாருதுன்னா இளங்குமரன் சொல்லி தந்துடுவேன். அடுத்தது இவருது வெள்ளை வாகனது அந்த புத்தகம் தமிழ் இலக்கண வரலாறு, இந்த இலக்கண வரலாறு இளங்குமரன் சொல்லி கொடுத்துருவேன். சிற்றிலக்கியங்கள் சொல்லி கொடுத்துருவோம். எந்தெந்த பாட்டு வந்து க கடினம். அது இல்லாமல் இந்த ஃபோர் தௌசண்ட் கொஸ்டின்ஸு இது எல்லாமே ரிவிஷன் வந்து பண்ணிடுவோம், ஏற்கனவே வச்சது. அதனால் இனிமேல் சேரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து எல்லாம் தரவாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்லி கொடுத்துருவோம். பாருங்க, வந்து உங்களுக்கு எல்லாமே live Google Meet online classes தான். டைமிங் வந்து நான் வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன். மேக்ஸிமம் டெய்லி நைட்டு எட்டு டு பத்து கம்பல்சரி கிளாஸஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. பாருங்க, இந்த சான்ஸை வந்து விட்டுறாதீங்க, ஏன்னா இது நல்ல வாய்ப்பு. ஒன் மந்த் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. படிக்க முடியாதவங்க வந்து படிச்சுக்கோங்க, எங்கள் கூட வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.